வணக்கம், kitcha's farming Hemalatha Balakrishnan. இந்த வீடியோ எங்கள் வீட்டு தோட்டத்தில் காக்கைகளின் பாச போராட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, திடீர்னு ஒரே சத்தம், கா கா கான்னு ஒரே இரைச்சல். எல்லா காகங்களுமே எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு மேலே பாருங்களேன், ஒரே சத்தம் போட்டு சுற்றிட்டுருக்கு. வாங்க, அது என்னன்னு தான் போய் பார்க்கலாம். பறவைகளிலே ரொம்ப புத்திசாலி இந்த காக்கா தாங்க. காகம் இவ்வளவு அறிவாக இருக்கிறதுக்கு காரணம் நெட்டோபோடிலம்ங்கிறது அதனுடைய மூளையில் இருக்கிற ஒரு பகுதி. இதனால தான் இது இவ்வளவு அறிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடையாளம் காணறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்குது இந்த காகம். ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமெரிக்கா கனடாவில் இருக்கிற ஜாக்டா அப்படிங்கிற என்ன காக்கைகள்னால் ரொம்ப புத்திசாலி. ஏன்னா சிம்பன்சி குரங்கு, அப்புறம் மனிதர்கள், இவர்களுக்கு மூளை பகுதியில் இருக்கிற அந்த நியோ கார்டெக்ஸ் பகுதியை போன்று தான் இந்த நெட்டோபோடிலம் அப்படிங்கிறது. சிம்பன்சியோட அந்த நியோ கார்டெக்ஸ் பகுதியை விட ரொம்ப பெரிதாக ஆன அளவில் இந்த நெட்டோபோடிலம் வந்து இந்த இஞ்சி இருக்காங்க இந்த காகத்தினுடைய மூளை பகுதியில். அதனால தான் நம்ம பாட்டியை அப்போவே ஏமாற்றி வடையை எடுத்துகிட்டு போய் நரியும் ஏமாற்றி நரிக்கும் டிமிக்கி கொடுத்து வடையை முழுசாக சாப்பிட்டவங்க இவங்க. கார்விடே குடும்பத்தை சேர்ந்தவங்க இவங்க. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்புல முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஆமாங்க, நாம் போடுற குப்பை கூளங்க, வீணான பொருட்களை எல்லாம் உண்டு நம்ம சுற்றுப்புறத்தை பாதுகாப்பது இந்த காக்கை தாங்க. ஹவாயன் காகம், மரியானா காகம் உலகத்தில் அழிந்து விட்ட உயிரின லிஸ்டில் இருக்குங்க. 2002இல் ஹவாய் தீவில் ஹவாயன் காகம் இருந்தது. ஆனால் இப்போது அது மெல்ல மெல்ல அழிஞ்சு போயிருக்கு. ஐயோ, இங்கே ஒரு காகம் விழுந்து கிடக்குங்க. இதுக்கு தான் இவ்வளோ சத்தம் போட்டிருக்கா? அடக்கடவுளே, அடாடா, உயிர் இருக்கான்னு பார்ப்போம். அடாடா, காலெல்லாம் விரைச்சிருக்கு, அப்படியே ஷாக் அடிக்கவும் வாய்ப்பில்லை. எப்படி இறந்துச்சுன்னு தெரியலையே. இது இந்த இப்போ அடிக்கடி இந்த மாதிரி காகங்கள் தொப்பு தொப்புன்னு விழுந்து சாகுது. இது என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். காகங்கள் இனத்தை அழிஞ்சு போனதுக்கு மெயினான காரணமே ஒரு வகையான நுண்ணுயிர் வைரஸ்னால், அதாவது மெடிசினல் வைரஸ் அப்படிங்கிற ஒரு வகையான நுண்ணுயிர் நோயினால் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நோயை தாக்கியிருக்குமோ? ஏன்னா நிறைய காகங்கள் இந்த ஏரியாவில் அப்பப்போ இப்படி விழுது. இதுவும் நம்ம போல் ஒரு உயிர், இதை இப்படியே விட்டுட்டு போக மனசில்லை. அதுவும் இல்லாமல் இது எதனால் இறந்துச்சுன்னு தெரியல. ஏதாவது விஷ உணவு சாப்பிட்டு செத்து போச்சா, இல்லை ஏதாவது நோய் பாதிப்புனாலையான்னு தெரியல. ஒரு வேளை இதை வந்து வேறு நாய் பூனை ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கும் நிச்சயமாக மரணமோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு சின்ன பள்ளம் நோண்டி அதில் இதை விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே மேலே அத்தனை காக்கா வருது. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எங்கடா நம்மளை வந்து எங்கள் இனத்தை சேர்ந்தவனை எங்கே தூக்கிட்டு போகிற அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அது மேலே அவ்வளவு காக்கா பறக்குது. இருந்தாலும் ஒரு தைரியத்தோடு எடுத்துக்கிட்டு போகிறேன். பள்ளம் நோண்ட கூட விடலை என்ன. இருந்தாலும் சீக்கிரம் புதைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், மேலே மரத்தில் எதிர்த்தா மாதிரி எவ்வளோ காக்கா உக்காந்துருக்கு பாருங்கள். அது எல்லாம் ரெடியாக இருக்குது. எங்கே கொத்திடுமோன்னு பயமாகவும் இருக்குது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக நான் வந்து பள்ளத்தை நோண்டி அதை மண்ணை போட்டு மூடிட்டேன். பாருங்கள், இப்போது அதை அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்லை. இங்கே வேறு காக்கா என்ன நேராக பாருங்க, வீட்டுக்கிட்ட அந்த புதைச்ச இடத்துக்கு ஓடி வருது. காகங்களே, உங்கள் இனத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவரை தான் நான் எடுத்து புதைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, இருந்தாலும் நான் வந்து தைரியத்தோடு அதை எடுத்து புதைச்சிட்டேன். இருந்தாலும் அதுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு தெரியல. இருந்தாலும் புத்திசாலி இல்லையா, அதனால் அந்த மரத்துலேயே உட்காந்துக்கிட்டு ஒரே சவுண்டு கொடுத்துட்ருக்கு. இருந்தாலும் சரி, இது வரைக்கும் என்னை வந்து எதுவும் தொந்தரவு பண்ணலை. அதனால் தைரியத்தோடு நான் என்ன செஞ்சேன், ஃபுல்லாக போட்டு நல்லா அழகாக மண்ணை போட்டு மூடிட்டேன். மூடிட்டு இருந்தாலும் அந்த ஒரு ஆத்மா நல்ல விதமாக சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு செம்பருத்தி பூவை பறித்து அதை புதைச்ச இடத்துல கொஞ்சம் பாலை ஊற்றி அந்த ஒரு செம்பருத்தி பூவையும் வச்சுட்டு இந்த காகத்துடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லி வேண்டிட்டு வந்துட்டேங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.